என் தங்கமே, இன்று இந்த கருப்பன் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற விஷயமானது அத்தனை உணர்வுபூர்வமான விஷயம். நீ சற்று கவனமாக கேட்டு இது என்னவென்று தெரிந்து கொண்டு இந்த விஷயத்தை சரிபடுத்த முயற்சி செய்ய வேண்டும். என் குழந்தையே, உன்னை நினைத்து ஒரு ஆண் அழுது கொண்டிருக்கிறார். அவர் அழுவது உன் குடும்பத்திற்கு நல்லதல்ல. இப்பொழுதும் அவரை நீ சமாதானப்படுத்தவில்லை என்றால் அல்லது இந்த அழுகையை நிறுத்தவில்லை என்றால் இது உனக்கு நிச்சயமாக பேராபத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் உனக்கு வேண்டப்பட்ட இந்த ஆண் நிரந்தரமாக உன்னை விட்டு பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இன்றிருக்கின்ற மனிதர்களை நாளை காண முடிவதில்லை. இப்பொழுதிருக்கின்ற சூழ்நிலை அத்தனை வித்தியாசமானதாக இருக்கின்றது. அதனால் ஒருவரின் கண்ணீரை துடைக்க வேண்டும் என்ற கட்டாயம் உனக்கு வரும் பொழுது அதை எதை பற்றியும் யோசிக்காமல் உடனடியாக நீ துடைத்து விடு. அப்படி நீ துடைத்து விட்டாயானால் நிச்சயமாக உனக்கான நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் அவ்வளவு எளிதாகவெல்லாம் உனக்கு இது போன்ற விஷயங்களை கொண்டு வந்து சேர்ப்பது கிடையாது என்பது உனக்கே நன்றாக தெரியும். ஆனாலும் உனக்கு இந்த விஷயம் தெரிய வருகிறது என்றால் உன் வாழ்க்கையில் இது போன்ற ஒரு விஷயம் இத்தனை நாளும் நடந்து கொண்டிருக்கின்றது, நீ அறியாமல் இருந்து கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். உனக்கு பல பாதிப்புகளை இவரினுடைய கண்ணீர் ஏற்படுத்தி இருக்கின்றது. இவரினுடைய கண்ணீர் உன் வாழ்க்கையில் உனக்கு பல துன்பங்களை கொடுத்திருக்கின்றது. நீ அதனை சரி செய்யாமல் இன்னமும் இருந்து கொண்டிருப்பாயானால் மேலும் மேலும் பல துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கும் என்பதனால்தான் இன்றாவது நீ இதனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த கருப்பன் உனக்கு இதனை சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ஒரு ஆண் என்பவன் அவ்வளவு எளிதில் சட்டென்று மற்றவர்கள் முன்னிலையில் கண்ணீர் விட மாட்டான். ஏனென்றால் அது அவனுக்கு கௌரவ குறைச்சலாக இருக்கும். அவனுக்கு கண்ணீரே வந்தாலும் தனியாக சென்று அழுவானே தவிர ஒரு பொழுதும் மற்றவர்கள் முன்னிலையில் அவன் அழுது விட மாட்டான். மற்றவர்கள் முன்னிலையில் அவர்களின் உணர்வுகளை வெளிப்படுத்தி விட மாட்டான். உணர்வுகளை வெளிப்படுத்துவது என்பது இவர்களுக்கு மிகவும் குறைவான ஒரு விஷயம்தான். ஆயிரம்தான் எண்ணங்கள் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருந்தாலும், ஆயிரம்தான் மற்றவர்களின் மீது அன்பு இருந்தாலும் அதை சட்டென்று வெளிப்படுத்த தெரியாது. அதே நேரத்தில் கோபமான உணர்வுகளை மட்டும் சட்டென்று வெளிப்படுத்தி விடுவார்கள். கோபம் வருகிறது என்றால் மட்டும் அல்லது ஒருவரை எதையாவது சொல்ல வேண்டும், அவர்களின் மனதினை சட்டென்று காயப்படுத்திவிட வேண்டும் என்றால் மட்டும் இவர்கள் சட்டென்று பேசுகின்ற விஷயங்களை பேசிவிடுவார்கள். இது ஒரு சிலருக்கு இயல்பான குணமாகவே மாறிவிட்டது. அதை நம்மால் மாற்ற முடியாது. ஆனால் ஒரு வயதிற்கு மேல் செல்லும் பொழுது அவர்களை அறியாமலேயே கண்களில் கண்ணீர் ததும்பும். ஏனென்றால் ஆரம்பத்தில் அவர்கள் தேக்கி வைத்திருந்த விஷயங்கள் எல்லாம் பின்னாளில் அவர்களின் கண்ணீராகத்தான் வெளிப்படும். என்ன நடந்தாலும் சட்டென்று கண் கலங்கி நிற்பார்கள். எந்த விஷயம் வாழ்க்கையில் வந்தாலும் அதை எதிர்கொள்கின்ற மனதைரியம் தனக்கு இல்லையே என்று நினைத்து அவர்கள் வேதனைப்படுவார்கள். முன்பிருந்தது போல் நாம் இப்பொழுது இல்லையே என்ற எண்ணம் அவர்களுக்குள் வந்துவிடும். அதனால் தன்னுடைய இயலாமையை நினைத்து அவர்கள் கண்ணீர் வடிப்பார்கள். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு ஆண், உன் மீது அதிக அன்பு கொண்ட ஒரு ஆண் உனக்காக அழுகிறார். அவரினுடைய கண்ணீருக்கு நீதான் காரணம் எனும் பொழுது அதனை துடைக்க வேண்டிய பொறுப்பும் உன்னுடையது. எக்காரணம் கொண்டும் இந்த நேரத்தில் இதனை நீ தவற விட்டு விடாதே. இந்த சூழ்நிலையிலிருந்து அவர்களை நீ நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டும். உன்னை விட்டு பிரிந்து சென்று விடுவோமோ என்கின்ற கவலையும் அவர்களுக்குள் இருக்கின்றது. இத்தனை காலமும் தான் வெளிப்படுத்தாத ஒரு அன்பை இப்பொழுது உன் மீது வெளிப்படுத்துகின்றார்கள். ஏனென்றால் எல்லோருக்குமே புரிந்துவிட்ட ஒரு விஷயம் அவர்களுக்கும் புரிந்துவிட்டது. அது என்னவென்றால், வாழ்க்கை எப்பொழுது எங்கே யாருக்கு முடியும் என்று தெரியாது. இருக்கின்ற காலம் வரையாவது நாம் வெளிப்படையாக இருந்துவிட்டு செல்வோம் என்ற எண்ணம் அவருக்குள் வந்துவிட்டது. இப்பேற்பட்ட எண்ணத்தை கொண்டு இவர்கள் நினைக்கின்ற விஷயம் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை காலமும் உனக்கு ஏற்படுத்திய சோதனையிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வந்துவிட வேண்டுமல்லவா? அவர் யார்? எதற்காக கண்ணீர் சிந்துகின்றார்? உனக்கும் அவருக்கும் இடையில் இருப்பது என்ன பந்தம் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இவரை நான் இரண்டு விதமாக உனக்கு அறிமுகப்படுத்தப் போகின்றேன். ஒன்று, இவர் இப்பொழுது உயிரோடு உன் கண் முன்னால் இருக்கிறார் என்றால், இரண்டாவது, இப்பொழுது அவர் உன்னிடத்தில் உயிரோடு இல்லை என்றால். இரண்டு விதத்திலும் அவர் இப்பொழுது கண்ணீர் வடித்து கொண்டுதான் இருக்கின்றார் என்பதனை புரிந்து கொள். உயிரோடு இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, அவர் இருக்கின்ற இடம் எதுவோ அந்த இடத்திலிருந்து உன்னை நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார் என்பதனை புரிந்து கொள். அப்பன் சொல்கின்ற விஷயம் என்னவென்று நிச்சயமாக உனக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். என் குழந்தையே, இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் காணும் பொழுது ஏதோ ஒன்று உனக்கு குறையாகவே எனக்கு தோன்றியது.
என்ன குறை உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்று நான் தெரிந்து கொள்ள முயற்சி செய்த பொழுது உன்னை சுற்றி நடந்த பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை சரியான பாதையில் அழைத்துச் செல்லாமல் தவறான பாதையில் அழைத்துச் சென்றிருக்கின்றது. நீ இப்பொழுது அதிலிருந்து மீண்டு வந்து கொண்டுதான் இருக்கிறாய் என்றாலும் நீ சென்ற அந்த தவறான பாதை உனக்கு பல சோதனைகளையும் பல இன்னல்களையும் இந்த வாழ்க்கையில் கொடுத்திருந்தது என்பதுதான் உண்மை. அதாவது எல்லோருக்கும் கெட்ட நேரம் என்ற ஒன்று வரும். அப்படி உனக்கு வந்த நேரத்தில் நீ அனுபவித்த சோதனைகள் ஏராளம். அப்பொழுது உன்னோடு இருந்தவர்கள் நிறைய பேர் உனக்கு கை கொடுத்து உதவி இருக்கின்றார்கள். ஒரு இக்கட்டான நிலையில் யாரும் உன்னை விட்டுவிடவில்லை. பரவாயில்லை, நாம் இனிமேல் பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகரச் செய்தார்களே தவிர ஒரு பொழுதும் உன்னை அப்படியே அவர்கள் இருந்துவிட வைக்கவில்லை. ஏதாவது ஒரு நல்லதை செய்து ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை இந்த வாழ்க்கையில் அடைந்திட நீ நிச்சயமாக உன்னாலான முயற்சிகளை செய்து கொண்டே இரு என்று உனக்கு ஊக்கம் கொடுத்த ஒருவர்தான் இப்பொழுது கண்ணீர் சிந்துகின்றார். வேறு யாரும் கிடையாது என் பிள்ளையே, அது உன்னை பெற்றெடுத்த உன்னுடைய தந்தை. என் குழந்தையே, தன்னுடைய உணர்வுகளை அதுவும் அன்பை வெளிக்காட்ட தெரியாதவர் இப்பொழுது அந்த அன்பை உனக்கு கொடுக்க துடித்து கொண்டிருக்கின்றார். உன் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று அவர் மனதார நினைக்கின்றார். உனக்கே கூட சில நேரங்களில் இவர் எப்படி நம் மீது இத்தனை அன்பு இல்லாமல் இருக்கிறார் என்ற சந்தேகம் வந்திருக்கும். இத்தனை கண்டிப்பாக நடந்து கொள்கின்றவர்களுக்கு நம் மீது பாசமே இல்லை என்று கூட உனக்கு தோன்றியிருக்கும். ஆனால் இதுவெல்லாம் அவர்கள் வெளிப்படுத்தாத ஒரு விஷயம்தானே தவிர உன் மீது அன்பு இல்லை என்று ஒரு பொழுதும் சொல்லிவிட முடியாது. எப்படி ஒரு தாயானவளின் அன்பு உனக்கு வெளிப்படுகின்றதோ அதைவிட அதிகமான அன்பு இவருக்குள்ளும் இருக்கின்றது. அதை வெளிக்காட்ட தெரியாமலும் எங்கே நாம் வெளிக்காட்டினால் நீ இதையெல்லாம் மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த ஒரு விஷயமாக நினைத்து கொண்டு பல தவறுகளை செய்து விடுவாயோ, உனக்கு இது கிடைத்த அங்கீகாரம் என்று சொல்லி நாம் மேலும் தவறுகளை செய்யலாம் என்று நினைத்து விடுவாயோ என்று சொல்லி கண்டிப்புக்குரியவராக இருக்கிறவர்தான் உன்னுடைய தந்தை. சிலருக்கு அவர் இப்பொழுது இல்லை, பலருக்கு அவர்களோடு இருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இழந்து விட்டவர்களுக்குத்தான் அதன் அருமை என்னவென்று தெரியும். அதனால் எந்த ஒரு விஷயமும் இருக்கும் பொழுது அதனுடைய உண்மையான அன்பையும் சரி, நீ காட்டுகின்ற உண்மையான அக்கறையையும் சரி, சரியாக அவர்களுக்கு நீ கொடுத்து விட வேண்டும். அப்படி கொடுத்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை உனக்கான உச்சபட்ச மகிழ்ச்சியை உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
நான் இப்பொழுது உன்னிடத்தில் சொல்ல வந்த விஷயம் என்னவென்றால், அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது இருக்கின்ற சில விஷயங்களை பார்த்தும் நீ செல்கின்ற சில வழிகளை கண்டும் நீ இன்னமும் இதை சரியாக செய்திருக்கலாமோ என்று நினைக்கின்றார்கள். மேலும் மேலும் நீ வெற்றியை பெற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். ஒரு சில நேரங்களில் அவர்கள் உன்னை பார்த்து ஆனந்த கண்ணீரும் விடுகின்றார்கள். ஆனால் இது நாள் வரையிலும் இவர்கள் உன்னை நினைத்து அழுகின்றார்கள், உன்னை பார்த்து சந்தோஷப்படுகிறார்கள் என்பதை நீ ஒரு நாளும் உணர்ந்தது கிடையாது. அவர்கள் அதை உனக்கு தெரியும்படி நடந்து கொண்டதும் கிடையாது. அப்பேற்பட்ட இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த இவர்களின் அன்பினை நீ ஒருபொழுதும் இழந்துவிடக்கூடாது. இந்த கருப்பன் சொல்வது உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு உண்மை என்பதனை நீயே இன்று அவர்களை பார்த்து தெரிந்து கொள். இந்த விஷயம் அவர்களுக்கு தெரியாதல்லவா? நீ இன்னும் ஒரு சில நாட்கள் அவர்களை உற்று கவனி. அவர்களின் நடவடிக்கைகள் எல்லாம் எப்படி இருக்கிறது என்று கவனித்துப் பார். நீ கவனிக்காத நேரத்தில் அவர்கள் உன்னை மட்டும்தான் கவனித்து கொண்டிருக்கின்றார்கள். நீ என்ன செய்கிறாய், ஏது செய்கிறாய் என்பதைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னிடத்தில் கேட்க முடியாத விஷயங்களை எல்லாம் உனக்கு சம்பந்தப்பட்டவர்களிடத்தில் இருந்து கேட்டு தெரிந்து கொள்கின்றார்கள். இத்தனை காலமும் உன்னுடைய வளர்ச்சிக்காக ஓடாய் தேய்ந்தவர்கள் இப்பொழுது உன்னுடைய வெற்றியை ரசிக்க விரும்புகின்றார்கள். அவர்கள் உழைத்த உழைப்பும் அவர்களினுடைய முயற்சியும் வீண் போகக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். நீ ஒரு சிறு தவறை செய்திருக்கின்றாய், இதை தொடர்ந்து விடக்கூடாது என்றுதான் அவர்கள் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார்கள். எக்காரணத்தை கொண்டும் தவறான பாதைக்கு சென்று விடாதே. இன்னொருவரினுடைய உழைப்பை வீணாக்கி விடாதே. இனிமேல் அவர்களால் உழைப்பது என்பது முடியாத ஒரு காரியம். அவ்வளவு விரைவாக அதனை செய்து விடவும் முடியாது. நீ இந்த வாழ்க்கையில் பிழைத்து கொள்ள வேண்டும். உன்னுடைய எதிர்காலத்தை நீ உருவாக்க வேண்டும். உன்னுடைய வெற்றியை அவர்கள் இருக்கும் காலத்திலேயே அவர்களுக்கு நீ காண்பிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். இதுதான் உண்மையும் கூட. இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொண்டு, உனக்கான நன்மைகளை என்னவென்று தெரிந்து கொண்டு, இந்த கருப்பன் சொன்னது போல இவரினுடைய கண்ணீரை நிறுத்த வேண்டும் என்றால் நீ முன்னேற வேண்டும். உனக்கான வெற்றியை தொட வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் புரிந்து கொண்டு நல்லது எது கெட்டது எது என்று தெரிந்து கொண்டு நீ வாழ பழக வேண்டும். எந்த நிலையிலும் எந்த ஒரு கெடுதலும் உனக்கு நடந்துவிட முடியாதபடிக்கு நீ நல்ல நிலைக்கு சென்றுவிட வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுகின்றார்கள். அவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். அப்படி நீ செய்து விட்டாலே போதும், அவர்களின் கண்ணீரெல்லாம் காணாமல் போய்விடும். அவர்கள் எப்பொழுதும் உன்னை நினைத்து நினைத்து வருந்தி இருக்கிறார்களே தவிர ஒரு பொழுதும் தன்னை பற்றி பெரிதாக எதுவும் சிந்தித்தது கிடையாது. தனக்கு நடக்கின்ற விஷயங்களை பற்றி அவர்கள் பெரிதாக யோசித்தது கிடையாது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் உண்மை என்று நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் மனதிற்குள் சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறதே தவிர ஒரு பொழுதும் நீ துன்பத்தை கொடுக்கவில்லை என்று அவர்கள் உணர வேண்டும். இனியாவது இதற்கு ஏற்றது போல நீ நடந்து கொள். அவர்கள் அழுவது என்பது ஒரு குடும்பத்தையே நிச்சயமாக வேதனைக்கு ஆளாக்குகின்ற விஷயம் அல்லவா? உனக்கு தெரியாமல் கண்ணீர் வடித்தாலும் கண்ணீர் வடிப்பது வடிப்பது தானே. அதனால் இனி இவர்களின் கண்ணீருக்கு ஒரு பொழுதும் காரணமாகி விடாதே. இவர்களுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ கொடுக்க நினைக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதனை முழுமையான எண்ணத்தோடும் மனத்தெளிவோடும் அவர்களுக்கு கொடுக்க பழகு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாழ்க்கை உனக்கான உச்சபட்ச மகிழ்ச்சியை உன் கைகளில் கொடுக்கும். எல்லாவற்றையும் தாண்டி தெய்வத்தின் அருளும் உனக்கு கிடைத்துவிடும். தன்னை பெற்றவர்களை மதிக்கின்ற குழந்தைகளுக்கு தெய்வத்திற்கு மிகவும் பிடிக்கும். அப்படி நீயும் வாழ பழகு. தனக்காக கஷ்டப்பட்டவர்களை, தன்னுடைய வாழ்க்கையில் தனக்கென அத்தனையையும் அர்ப்பணித்தவர்களை நாம் எக்காரணத்தை கொண்டும் கைவிட்டு விடக்கூடாது. இன்றிருக்கின்றவர்கள் எல்லாம் நாளை நம் குழந்தைகளின் கையை எதிர்பார்த்து நிற்கக்கூடாது என்று நினைப்பதற்கு காரணம் ஒன்றுதான். ஏனென்றால் பல பிள்ளைகள் தன் பெற்றோர்களை இப்பொழுதெல்லாம் நிற்கதியாக நிற்க வைத்து விடுகின்றார்கள். என்னவென்று கேட்டால், பெற்றது அவர்கள் என்றால் வளர்க்க வேண்டியதும் அவர்களினுடைய கடமை. அவர்களுக்கு மீண்டும் எதையை செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்று எடுத்தெறிந்து பேசிவிடுகின்றார்கள். என் குழந்தையே, இது போன்றெல்லாம் ஒரு பொழுதும் நடந்து கொள்ளாதே. உனக்கும் வயதாகும். அப்பொழுதும் ஒருவரின் உதவி உனக்கு தேவைப்படும். இன்று நன்றாக இருக்கிறோம் என்பதற்காக எதிர்காலத்தை மறந்துவிடக்கூடாது. நமக்கு ஒரு நிலைமை எப்படி வருமோ அப்பொழுது நம் பிள்ளைகள் நம்மை கவனிக்க வேண்டும் என்றால் இப்பொழுது நம் பெற்றோர்களை மதிப்பு கொடுத்து அவர்களை நாம் நல்லபடியாக பார்க்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.